மித மிஞ்சிய யோகங்களை அதாவது அனுதினமும் கொடுப்பார் அப்படிங்கிறது ஆன்மீக உண்மையாகவே இருந்துட்டு இருக்குது. மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. நீச்ச பங்க ராஜயோகத்தோடு இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவங்களுக்கு கனமான தன லாபங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அல்லது சின்ன சின்ன பிரிவுகள் நிச்சயமாகவே ஏற்படும். கணவன் மனைவி உங்களுக்குள்ள நல்லவர் அப்படிங்கிற பெயர் இல்லாத அளவுக்கு எதிர்மறையான சூழல் இருக்கிறதுனால கண்டிப்பாக கவனமாக இருக்கிறது நல்லது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ கடந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிதுன ராசிக்கு 2024 தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும்னு சொன்னீங்க. இப்போ கடக ராசிக்காரர்கள் எங்களுக்கு எப்போ சொல்வீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கான பொது பலன்களை சொல்லுங்கள்.
கடகராசியை பொறுத்தளவுக்கு 2024 தமிழ் குரோதி வருட புத்தாண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருக்கிறாரு. ராசி அதிபதி சந்திர பகவான். அதாவது கடகராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் உங்கள் ராசியில் இருந்தால் எந்த அளவுக்கு நல்லது பண்ணுறாரோ, சொந்த வீட்டில் இருந்தால் எந்த அளவுக்கு நல்லது பண்ணுறாரோ, ஆட்சி பலம் பெற்றால் எந்த அளவுக்கு நல்லது பண்ணுறாரோ, உச்ச பலம் பெற்றால் எந்த அளவுக்கு நல்லது பண்ணுறாரோ, அதை விட அதிகபட்சமான ஒரு நன்மையை இந்த மிதுன ராசியில் இருக்கும் பொழுது பண்ணுவார் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் புத்தாண்டு ஆரம்ப நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் இந்திர யோகத்தோடு 12ஆம் இடத்துல மிதுன ராசியில் இருக்கிறதுனால மித மிஞ்சிய யோகங்களை அதாவது அனுதினமும் கொடுப்பார் அப்படிங்கிறது ஆன்மீக உண்மையாகவே இருந்துட்டு இருக்குது. சாஸ்திர விதிகளுக்கு உட்பட்டு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து சூரிய பகவானும் குரு பகவானும் இணைந்து அரச யோகத்தோடு இருக்கிறதுனால பொத்தாம் பொதுவாக வாழ்க்கை நடத்தின உங்களுக்கு மிகப்பெரிய அமைப்புகள் கிடைக்கக்கூடிய, மிகப்பெரிய மதிப்பு கிடைக்கக்கூடிய, காசு பணம் போட்டு கஷ்டப்பட்ட அப்படிங்கிறத விட பொதுவாகவே எந்த நேரமும் இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. அரசியலில் வந்து நிறைய பேர் கோல் வச்சு இருக்கலாம். ஆனால் அரசியலில் உள்ள அவங்களை வந்து மாபெரும் தலைவர்களை வந்து ஆட்டு வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமைப்பு கடகராசிக்கே உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி எவ்வளவு பெரிய மனுஷனாக இருந்தாலும் அந்த மனுஷாளுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய தகுதிகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் கடகராசிக்கு அமைய போகுது. அதே மாதிரி 9ஆம் இடத்துல பாக்கிய ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால ஆண்களுக்கு நிகராக பெண்கள் அப்படிங்கிறத விட பெண்களுக்கு நிகராக ஆண்கள் அப்படிங்கிறத விட இருவருமே சேர்ந்து மிகப்பெரிய வருமானத்தையும் அளவுக்கு அதிகமான வெகுமானத்தையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த 2024 தமிழ் குரோதி வருட புத்தாண்டு அமையப்போகுது. அதே 9ஆம் இடத்துல புதன் பகவான் நீச்சமாக இருந்தால் கூட அந்த புதன் பகவான் நீச்சம் பெற்ற அதே ராசியில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று நீச்ச பங்க ராஜயோகத்தோடு இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவங்களுக்கு கனமான தன லாபங்கள் கிடைக்கும். கடந்த காலங்களில் அரசு உத்தியோகத்தை இழந்தவர்களுக்கு மீண்டும் அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அல்லது அரசாங்க வகையில் அனுகூலம் ஆதாயங்கள் பெருகக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் மெல்ல மெல்ல உருவாகும்.
அட்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறது, அதே அட்டமஸ்தானத்தில் சனி பகவானும் இருக்கிறதுனால செவ்வாயும் சனியும் சேர்ந்து உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அல்லது சின்ன சின்ன பிரிவுகள் நிச்சயமாகவே ஏற்படும். நீங்கள் எவ்வளவு தான் அனுசரித்து போனாலும் சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் எவ்வளவு பொறுமையாக இருந்தாலும் அருமை மனைவியை பிரியக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குழந்தை குட்டிகளை பிரிய வேண்டிய ஒரு சூழல் வந்துகிட்டு இருக்கும். சில கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் வந்து அனுகூலமாக இருந்தது அப்படின்னா, அல்லது வந்து அமைப்புகள் பலமாக இருந்தது அப்படின்னா, அல்லது யோக பலம் இருந்தது அப்படின்னா, நல்ல வகையில் தொழில் ரீதியான வகையில், உத்தியோக ரீதியான வகையில், வியாபார ரீதியான வகையில் குடும்பத்தில் வீட்டை விட்டு பிரியக்கூடிய சூழல் ஏற்படும். அதுவே சுய ஜாதகம் பலம் இழந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் எதிர்மறையான வகையில் நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்தை விட்டு நீங்கள் பிரியக்கூடிய சூழல். அதாவது கணவன் நல்லவராக இருப்பார், மனைவியும் நல்லவராக தான் இருந்துட்டு இருப்பாங்க. நீங்கள் எல்லோருமே மற்றவர்களுக்கு நல்லவராக இருந்துட்டு இருப்பீங்க. நட்புகளுக்கு, உறவுகளுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அக்கம் பக்கத்தில் எல்லோருமே அதாவது உங்களை பாராட்டக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இத்தனை பக்கம் இத்தனை பேருக்கிட்ட நல்ல பேர் எடுக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்குள்ள ஒருவருக்கொருவர், அதாவது பல பேரிடம் வந்து நல்லவர் அப்படின்னு பெயர் வாங்கின நீங்கள் கணவன் மனைவி உங்களுக்குள்ள நல்லவர் அப்படிங்கிற பெயர் இல்லாத அளவுக்கு எதிர்மறையான சூழல் இருக்கிறதுனால கண்டிப்பாக கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி பண வருமானங்களுக்கு பயம் இல்லை, பலம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் பலம் இல்லை, ஊருக்கெல்லாம் புத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அமைப்பு இருக்கிறது வந்து சந்தோஷம். அதே மாதிரி தன்னுடைய வீடு அப்படிங்கிறத விட தன்னுடைய குடும்பத்தில் பிரிவு ஏற்பட்டாலும் பக்கத்து வீட்டுக்கு அதிகபட்சமான சொந்த பந்தங்களுக்கு அல்லது சமுதாயங்களுக்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதிகள் மிகுதியாகக்கூடிய சூழலும் கடகராசிக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஏழாம் இடத்து அதிபதி சனி பகவான் எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதுனால, அதே இடத்துல செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால நீங்கள் எதை சொன்னாலும் நல்லது சொன்னால் கூட அது கெட்டதாக படக்கூடிய, உலகத்தில் எவ்வளவோ சாதனைகளை செஞ்சு குடும்பத்தை நடத்தினால் கூட என்ன சாதனை செஞ்சுட்டு அப்படின்னு மனைவியோ கணவனோ ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் பண்ணக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த வரவு செலவுகள் அதிகமாக இருந்தால் கூட வாக்குவாதங்கள் அதை விட அதிகமாக இருக்கிறதுனால அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழல் கடகராசிக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குது. விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால எப்படி பார்த்தாலும் பிரிஞ்சு போன மனைவி பேரில் கூட சொந்தமாக ஒரு சொத்து வாங்கக்கூடிய, மனைவி பேரில் வந்து வேறு வகையான பூமி நிலம் வாங்கக்கூடிய ஆசைகளும் அந்த மாதிரியான அமைப்புகளும் இந்த 2024 தமிழ் புத்தாண்டு, அதாவது குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் நிச்சயமாகவே அமையும்.
Okay sir. So 2024 Tamil புத்தாண்டு கடக ராசிக்கு வந்து அதிர்ஷ்டமான வருடமா இருக்கும். ஆனால் வந்து வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும், வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. ஸோ இவங்களுக்கு எந்த தெய்வ வழிபாடு உகந்ததா இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணால் இவங்களுக்கு வந்து ஏற்றமா இருக்கும்?
இல்லை, கடகராசியை பொறுத்தளவுக்கு ஊர் உலகத்தில் வந்து அதிகாரமாக இருந்தால் கூட தன்னுடைய மனைவி மக்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறத மிகப்பெரிய பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதாவது ஒரு மனுஷன் யாரோ ஒருவருக்கு தாழ்ந்து நின்னாங்கன்னு வைங்களே, இந்த உலகத்தில் வந்து உயர்ந்து நிற்க முடியும் அப்படிங்கிறது கடகராசிக்கு மிக மிக பொருந்தி வரும். அப்படிப்பட்ட கடகராசியை சேர்ந்த நீங்கள் உங்களுடைய மனைவி மக்களுக்கு கட்டுப்பட்டு, அதாவது அவங்க என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய அளவுக்கு, அவங்களை ஆமோதிக்கக்கூடிய அளவுக்கு, கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கொருவர் தாழ்ந்து போனீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் எந்த இடத்திலும் உயர்ந்து நிற்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொள்வது தான் முதல் பரிகாரம் வந்துட்டு இருக்குது. அதற்கப்புறம் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மூன்றாம் முறை வரக்கூடிய நாட்களில் சந்திர பகவானை வழிபாடு பண்ணுறது, அதே மாதிரி பௌர்ணமி நாட்களில் வந்து குடும்பத்தோடு சேர்ந்து அமர்ந்து நிலாச்சோறு சாப்பிடுவது. இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம நிகழ்ச்சியில் சொன்னோம் இல்லையா, கடகராசிக்காரர்களுக்கு கட்டுக்கடங்காத பலன் கிடைக்க போகுது இந்த 2024 குரோதி வருட தமிழ் புத்தாண்டில். இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள கட்டுக்கடங்காத பணம் கிடைச்சால் கூட கணவன் மனைவிக்குள்ள பிரிவு வரக்கூடிய சூழல் இருக்கிறதுனால அந்த பிரிவு என்ற விஷயத்தை தடுத்து பரிவு என்ற அமைப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வரக்கூடிய அந்த நாட்களில் நிலா வெளிச்சத்தில் உட்கார்ந்து கணவன் மனைவி இருவருமே நிலா வெளிச்சத்தில் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய நிலாச்சோறு சாப்பிடக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள வரக்கூடிய சின்ன சின்ன சண்டைகளோ சின்ன சின்ன பிணக்குகள் அனைத்துமே இணக்கமாக மாறக்கூடிய சூழல் ஏற்பட்டு அதன் காரணமாக அடுத்த குடும்பத்தில் உள்ளவங்க உங்களை பார்த்து வணக்கம் போடக்கூடிய சூழலை வாழ்க்கையில் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை.
ரொம்ப நன்றி சார். ஸோ 2024 தமிழ் புத்தாண்டு கடக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத Rajayogam புகழ் Dr.K.Ram sir அவர்கள் சொன்னதை கேட்டிருப்பீங்க. கண்டிப்பாக அவர் சொன்னதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க.